நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தெரியாமல் கூட இந்த விஷயங்களை செஞ்சுட்டாதீங்க, மகாலட்சுமியின் கோபத்துக்கு ஆளாவீங்க. கிழமைகளில் வெள்ளிக்கிழமை அப்படின்றது ரொம்ப மங்களகரமான நாளாக கருதப்படுது. இது மகாலட்சுமி மற்றும் அம்பிகைக்கு உரிய ஒரு வழிபாட்டு நாள் இல்லைங்களா? மகாலட்சுமியோட முழுமையான அருளை பெறுறதுக்கு நிச்சயமாங்க நம்ம வீட்டில் ஒரு சில விஷயங்களை செய்யணும். அந்த வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு சில காரியங்கள் செய்தால் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். வீட்டை சுத்தபத்தம் வச்சுக்கொண்டாலே செல்வம் கொழிக்கும், கடன் பிரச்சனை விலகும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையில என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்றது தெளிவாக சொல்ல போகிறேங்க. இது நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நிச்சயம் உங்கள் வீட்டில் மிகப்பெரிய பலன் கிடைக்குங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய வேலை, செல்வத்திற்கு உரிய மகாலட்சுமியை இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். அதாவது தீராத கடன் சுமை இருக்குது அப்படின்னா கூட எல்லாமே தீரும். இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து அவங்கள வழிபட்டு வந்தீங்க அப்படின்றப்போ. ரெண்டாவது, வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவில் உள்ள தாயாருக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பசும்பாலை வழங்கி வந்தீங்கன்னா பண வரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில மகாலட்சுமிக்கு பிடிச்ச செந்தாமரை மலர் கொண்டு அர்ச்சனை செஞ்சீங்கன்னா தன லாபம் கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவுக்கு உணவளிப்பதும் ரொம்ப நல்லது. அவங்களுக்கு கொடுத்து அகத்திக்கீரையோ எதை கொடுத்தாலும் ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமையில மாலை வேளையில சுத்தமான சாம்பிராணி கொண்டு வீடு முழுக்க புகை போடுவதன் மூலம் வீட்டில் ஏதேனும் துர்சக்திகள் இருந்தால் விலகிடும். அதே மாதிரி அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் வெள்ள விநாயகர் பெருமானுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பதினோரு தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா பணவரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் குபேர விளக்கில் தாமரை திரி போட்டு விளக்கேற்று குபேரன் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமையில விரதம் இருப்பது ரொம்ப விசேஷமானது. தொடர்ந்து ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா லட்சுமி, முருகன், சுக்கிரன் இந்த மாதிரி மூணு பேரோட அருளையும் ஒரே நாளில் பெற முடியும். லட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவளோட அம்சமாக விளங்கக்கூடிய கல்லுப்பை வாங்கினீங்கன்னா நமக்கு ரெட்டிப்பு பலன் கிடைப்பதோடு நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். உங்கள் வீட்டில் எப்பவுமே பணம் நிலைத்திருக்கும். சரி, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை சொல்கிறாங்க, தெரியாமல் கூட செய்யாதீங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒட்டடை அடிக்கக்கூடாது. ஏன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு ஒட்டடை அடித்து வீட்டை சுத்தம் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். ஆனால் எண்ணெய் அதாவது தலைக்கு குளிக்கலாம், ஆனால் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கக்கூடாது. ஆல்ரெடி நீங்கள் வியாழக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி வச்சிருக்கீங்கன்றப்போ அந்த தலையோடு குளிக்கலாம். அன்னைக்கு காலைல தூங்கி எழுந்து அன்னைக்கே விளக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது, சரிங்களா? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முடி வெட்டவோ முகசவரம் செய்யவோ வீட்டில் இருக்கவும் கூடாது. முக்கியமாக பெண்கள் நகம் வெட்டக்கூடாது. பூஜை செய்ய தேவையான பொருளை வெள்ளிக்கிழமையில் சுத்தம் செய்யக்கூடாது. அதாவது பூஜை சாமான் தேய்க்கிறது, பூஜை ரூமில் இருக்க பூக்களை தூக்கி வீசி எறிகிறது, திரியை மாற்றுறதெல்லாம் வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடாது. முடிந்தவரை பூஜை அறை பொருட்களை முந்தைய தினமே சுத்தம் செய்வது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமையில் உப்பு, தயிர், பருப்பு, ஊசி போன்ற மகாலட்சுமி வாசம் செய்ய பொருட்களை கடனாகவோ வாங்கவோ கூடாது, கொடுக்கவும் கூடாது. வெள்ளிக்கிழமையில மாலை நேரத்தில் வீட்டை இருள் சூழ்ந்தா வச்சிருக்கக்கூடாது. ஆறு மணி ஆயிடுச்சுனாவே நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையில வீட்டில் வெளிச்சம் போட்டுடணும், விளக்கேற்றி வச்சிடணும். வெள்ளிக்கிழமையில பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் ஆபரணங்களை, அதாவது நகை, திருவாணி, கம்மலை தான் கழட்டவே கூடாது, அதை சுத்தம் பண்ணவும் கூடாது.
வெள்ளிக்கிழமையில் ராகு கால நேரமான காலைல பத்துலேருந்து பன்னெண்டுக்குள்ளே வீட்டில் விளக்கேற்றக்கூடாது, கலகம் தான் ஏற்படும். சரிங்களா? இது என்னங்க இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். வெள்ளிக்கிழமை பழைய துணிகளை அடைய அடைய அணியக்கூடாது, கிழிஞ்சு போன துணிகளை அடையக்கூட அணியக்கூடாது, பொத்தல் விட்ட துணிகளை அணியக்கூடாது. அந்த அந்த வெள்ளிக்கிழமை துணி தைக்கவும் கூடாது. வெள்ளிக்கிழமையில அழுக்கு துணி நிறைய சேர்த்து வீட்டில் வைக்கவும் கூடாது. நீங்கள் அழுக்கு துணி நிறைய வீட்டில் சேர்த்து வச்சுருக்கீங்கன்றப்போ உங்கள் வீட்டில் பண பிரச்சனை தான் அதிகமாகும், கடன் சுமை தான் அதிகமாகும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை எந்த ஒரு கண்ணாடி பொருளையும் போட்டு உடைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை யாருக்கும் எந் முக்கியமாக ரொம்ப அவசரம் மட்டுமே கொடுக்கணும். இந்த கடுகு, எண்ணெய், தண்ணி, பால் இதெல்லாம் தானமாக கொடுக்கக்கூடாது. அதுவும் விளக்கேத்திரியும் ஆறு மணிக்குன்றப்போ உங்கள் கையை விட்டு எந்த ஒரு பொருளும் வெளியில் செல்லவே கூடாது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்குன்னு வச்சுக்கோ, பெண்கள் கண்டிப்பாக சுத்தபத்தமாக குளிக்கணும். மஞ்சள் நிற ஆடைகள் தான் உடுத்தணும், சிகப்பு நிற ஆடைகள் உடுத்தணும், பச்சை நிற ஆடைகள் உடுத்தணும். கருப்பு மங்கலான ஆடைகள்லாம் உடுத்தக்கூடாது. புது ஆடைகள் அணியினா கூட வெளுத்து போனது, சாயம் போனது, ஓட்டா உடைந்தது, நெருப்புப்பட்டது எதுவுமே உடுத்தக்கூடாது. அது வீட்டில் வந்து பிரச்சனை மட்டும்தான் உண்டாகும். அது உங்களுடைய கணவரோட முன்னேற்றத்துக்கு பெரும் தடையாக இருக்கும். அதனால தான் சொல்லிட்டு இருக்கேங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்றப்போ ஐந்து விளக்கு தீபம் வீட்டில் ஏற்றணும். ஐந்து விளக்கம் தீ தீபம் வீட்டில் ஏற்றுறப்போ உங்கள் வீட்டில் மகாலட்சுமியின் சுரூபம் பரிபூர்ணமாக கிடைக்கும். பக்கத்தில் எங்கேயாச்சும் கோவில் இருக்குது அப்படின்றப்ப அந்த கோவிலும் போய் விளக்கு ஏற்றிட்டு வரலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏதாச்சும் ஒரு மங்கள பாடல் நீங்கள் விளக்கேற்றும் பொழுதோ, காலை தூங்கி எழுந்த உடனே வீட்டில் பாடுச்சு அப்படின்றப்போ வீட்டில் ஏதாச்சும் துர்சக்திகள், கண் திருஷ்டிகள்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ அது ஒன்று ஒன்றா வீட்டை விட்டு விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு நிம்மதிகள் உங்கள் வீட்டில் நிறைய பெருக ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் இருக்க பெண்கள் அபசுகமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. இல்லை, கூடாது, செய்ய மாட்டேன், எனக்கு கஷ்டம் மட்டும்தான் வருது, என் வாழ்க்கையில் சந்தோஷமே கிடையாது, நீங்கள்லாம் இந்த மாதிரி அவதூறான வார்த்தைகளை பயன்படுத்தவே கூடாது. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது, அதையும் பயன்படுத்தக்கூடாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்றப்ப அந்த வீட்டில் மகாலட்சுமி குடியேறுவார். ஒரு வீட்டில் ஒரு பொண்ணை மதிக்கலை, அவதூறாக நடத்துகிறாங்க, அந்த வீட்டில் அந்த பொண்ணு மகிழ்ச்சியாகவே இல்லை அப்படின்றப்ப நிச்சயமாக அந்த அந்த வீட்டில் மகாலட்சுமி குடியேற மாட்டா, பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பெண்கள் கண்டிப்பாக கையில் கண்ணாடி வளையல்கள் அணியணும். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தலைவிரி கோலம் போடக்கூடாது. அழகாக தலை குளிச்சுட்டு ஒரு சின்ன ரோஸாச்சு வைக்கணும். ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப வீட்டில் இருக்கவங்க ரொம்ப பிடிக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் தாலி கயிறு போட்டிருக்கீங்கன்றப்போ அந்த தாலி கயிறில் கண்டிப்பாக மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். இது எல்லாமே கணவரோட ஆயுளுக்கும், கணவரோட வியாபாரத்துக்கும், கணவரோட முன்னேற்றத்துக்கும் ரொம்ப துணையாக இருக்கும். நீங்கள் ரொம்ப பார்க்குறதுக்கே ப்ளசண்ட்டாக பாசிட்டிவாக இருந்தீங்கன்றப்போ உங்களை பார்த்து வளர்கிற குழந்தைகள், எங்கள் அம்மா பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்காங்க, எங்கள் அம்மா பாருங்களேன் எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப அவங்க உடம்புல நம்மளை யாராச்சும் பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னா கூட நல்லதே நடக்கும். வெள்ளிக்கிழமை காலைல குளிச்சுட்டு, காலைல எழுந்தோடனே குளிச்சிடணும். குளிச்சு முடிச்சு விடுன்னு தொடச்சி முடிச்சுட்டு விளக்கேற்றி சா ஒரு பத்து சூப்பராக பத்து மணிக்குள்ளே சாமி கும்பிட்டுறணும். இது மாதிரி பண்ணி பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் நிறைய நிறைய மாற்றங்கள் நடக்குங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.